திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம், திருச்சி மற்றும் சென்னை ஒருங்கிணைப்பாளர், ஜோதிட பிரபஞ்ச குழு. நம்ம 15/9/2024 திருச்சியில் ஒரு முக்கியமான கிளாஸஸ் நடத்த போகிறோம். இதில் நிறைய விஷயங்கள், ரொம்ப அரிய சூட்சமான தகவல்களை இதுவரையிலும் எங்கேயுமே நீங்கள் இப்போ கேள்விப்பற்றாத முக்கியமான தகவல்களை வந்து நேரடியாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அந்த இதில் நாம யோகங்கள் பற்றி ரொம்ப முக்கியமான செஷன் ஒன்று இருக்க போகுது. இந்த நாம யோகங்களுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இந்த நாம யோகங்களை பயன்படுத்தி இவ்வளோ சாதிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அரிய தகவல்களாக இருக்கும். இதுவரை எங்கேயும் கேள்விப்படாத தகவலாக நிச்சயமாக இருக்கும். அதில் ஒன்று பார்த்திங்கன்னா, ஒரு நாம யோகத்தில் அவங்களோட முன்னோர்கள் யாராவது கொலை பண்ணப்பட்டிருப்பாங்க, கொலை பாதகத்தில் இருந்திருப்பாங்க. ஸோ அதை அவங்க அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அந்த பொய் சாட்சி சொன்னவங்க, வீட்டுக்குள்ளே வந்த நாகத்தை அடித்து கொன்னவங்க, அத்தைகளோட வாழ்க்கையில் துரோகம் பண்ணவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க குடும்பத்தில் தான் அந்த குழந்தை பிறக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஜாதக நம்ம குடும்பத்தில் அது மாதிரி ஒரு நாமயோகத்தில் ஒருத்தவங்க பிறந்துட்டாங்க அப்படின்னா நம்மளோட முன்னோர்களில் இதில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சரியான தீர்வு நம்ம இருக்குது. அதுக்கான தீர்வுகள் வந்து ரொம்ப எளிமையான தீர்வுகள் இருக்குது. அந்த தீர்வை மட்டும் பண்ணி முடிச்சிட்டோன்னா நம்ம தலைமுறையே நல்லா வளர்கிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். நம்மளோட தலைமுறைகளும் நல்லா வளர்கிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். இது போல் நிறைய எண்ணற்ற தகவல்கள் நம்மளோட நாம யோகத்தை பயன்படுத்தி விஷயங்கள்லாம் நிறைய இருக்க போது, அதனால் நேரடியாக இந்த கிளாஸில் வந்து பயன்பெற வேண்டுமாய் உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.